Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் புது மத ஸ்தாபகர்கள் இதை தூண்டிவிட்டு தூபம் போட்டு ஜனங்களை தப்பிலேயே நன்றாக பிடித்து தள்ளுவதற்காக பல பேர் வந்தார்கள். அவர்களும் குரூரமான அசுரர்களாக தெரிபவர்கள் இல்லை. ஜனங்களின் ஹிதத்தையே நினைத்து அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவர்களுடைய ஆத்மாவை ரட்சித்து கொடுக்க வேண்டுமென்றே வாழ்கிறவர்கள் என்று எல்லோரும் நம்பும்படியானவர்களாக அவர்கள் தோன்றினார்கள். அவர்களில் சில பேர் நல்ல படிப்பு, அறிவு, வாதத்திறமை, சொந்த வாழ்க்கையில் உயர்ந்த சீலம் எல்லாம் உள்ளவர்களாகவும் காணப்பட்டார்கள். வாஸ்தவத்திலேயே அவர்களுடைய நோக்கம் நல்லதாகவும் இருந்திருக்கலாம். அவர்கள் சொன்னவற்றிலும் சில நல்ல அம்சங்கள் இல்லாமல் இல்லை. ஆனாலும் மொத்தமாக பார்த்தால் இவர்கள் ஒவ்வொருவர் சொன்னதும் ஜனங்களின் உண்மையான ஆத்மாபிவிருத்திக்காக பிரவருத்தி நிவிருத்தி தர்மங்களை பூரணமாக வகுத்து கொடுத்த வேத மார்க்கத்திற்கு விரோதமாகவே இருந்தது. மேலே பார்த்தால் நல்லது போல தெரிந்தாலும் உள்ளே போனால் இகம் பரம் இரண்டிற்கும் சகாயம் செய்யாதவையாகவே இருந்தது. இப்படி இருந்தாலும் இப்படி சொன்னவர்களுக்குரிய மரியாதையை குறைத்து சொல்லப்படாது. அவர்களுடைய நல்ல நோக்கத்தில் கூட நாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. அவர்களில் சில பேர் தம்மளவில் ஒரு உயர்ந்த அனுபவம் பெற்றவர்களாகவும் இருந்திருப்பார்கள். ஆனாலும் மற்றவர்களுக்கு இவற்றை சொன்னதில் அவர்கள் மற்றவர்கள் இக பர சேமங்கள் சகலத்துக்கும் ராஜபாட்டையாக இருந்த வேத மார்க்கத்தை விட்டுவிட்டு சந்தில் பொந்தில் காட்டு வழியில் போகும்படியாகவே பண்ணிவிட்டார்கள். அக்காலத்தில் ஜனங்கள் அஞ்ஞானமாகிய அடர்ந்த காட்டுக்குள் விழுந்து கிடந்தார்கள். அஞ்ஞானாந்தர் ககன பதிதான் என்று சொல்லியிருக்கிறது. ககனம் என்றால் அடர்ந்த காடு. இப்படி ஜனங்களை வேத தர்மத்தை விட்டு போகும்படியாக பண்ணும் பலர் அப்போது தோன்ற ஆரம்பித்தார்கள். அவர்கள் யாரென்றால் பல மதங்களை சித்தாந்தங்களை ஸ்தாபித்தவர்கள் அல்லது ஏற்கனவே எங்கேயோ துளி முளைவிட்டு மண்மூடி போயிருந்த அபிப்பிராயங்களை இப்போது நன்றாக உரம் போட்டு பெரிய சித்தாந்தமாக தளிர்த்து வளர பண்ணியவர்கள். யாராயிருந்தாலும் லோக சேமார்த்தமாக ஈஸ்வர பிரேரணையின் மேல் ரிஷிகளால் ஏற்படுத்தப்பட்ட சனாதன தர்மமான வேத மதத்தின் தாத்பரியங்களுக்கு விரோதமாக சித்தாந்தம் பண்ணியவர்கள். மதங்களின் மூல புருஷர்களாகவும் சித்தாந்த பிரவர்த்தகர்களாகவும் வந்த இவர்களில் இரண்டு வகை உண்டு. ஒரு வகை வேதத்தை அடியோடு ஆக்ஷேபிக்கவில்லை, தங்கள் கொள்கை வேதத்தை மறுத்து செய்யப்பட்டதென்று சொல்லவில்லை. ஆனால் வாஸ்தவத்தில் அவர்களுடைய கொள்கை வேதத்தில் பிரவிற்த்தி நிவிற்த்தி என்று பிரித்து ஒன்றுக்கப்புறம் மற்றது என்று இணைத்து கொடுப்பது போலில்லாமல் ஏதாவது ஒன்றை மட்டும் அல்லது ஒன்றில் சில அம்சங்களை மட்டும் சொல்லி அதுவே எல்லாம் என்று முடிப்பதாக இருந்தது. இரண்டாவது வகையினர் வேதத்தை அடியோடு வெளிப்படையாக ஆக்ஷேபித்து புது மதமாகவே பண்ணியவர்கள். பௌத்தம், ஜைனம், சார்வாகம் என்று அந்த மதஸ்தாபகர்களான புத்தரையும் ஜினரையும் வைத்து பெயர் சொன்னது போல சார்வாகத்துக்கும் அதன் ஸ்தாபகரை வைத்து பெயர் சொல்வதானால் பார்கஸ்பதம் என்று சொல்ல வேண்டும். பிரகஸ்பதி ஸ்தாபித்த மதமாகையால் அது பார்கஸ்பதம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பௌத்த சமண மதங்களும் ஹிந்து மதமும். நான் இப்போது பௌத்த ஜைன மதங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி சொல்கிறேன் என்று உங்களுக்கு வருத்தமாயிருக்கலாம். ஏனென்றால் நம்முடைய ஹிஸ்டரி புஸ்தகங்களில் புத்தரையும் ஜினரையும் மகாவீரரையும் பற்றி உயர்வாக படித்திருப்பீர்கள். அந்த அளவுக்கு உயர்வாக நம்முடைய மத புருஷர்கள் யாரை பற்றியாவது பாடப்புஸ்தகத்தில் சொல்லியிருக்குமா என்பது சந்தேகம். காந்தியம், முன்னேற்ற கொள்கைகள் என்றெல்லாம் தற்காலத்தில் சொல்லுவதில் அஹிம்சை, சகல ஜனங்களுக்கும் வர்ணாச்சிரம பேதமில்லாமல் சமமாக எல்லா உரிமைகளும் கொடுப்பது ஆகியவற்றுக்கு பௌத்த ஜைன மதங்கள் இடம் கொடுத்திருப்பதாலேயே அவற்றுக்கு உயர்வு கொடுக்கப்படுகிறது. யஜ்ஞத்தில் ஹிம்சை இருக்கிறது. ஜனங்களை பிறப்பினால் பிரித்து வெவ்வேறு அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது என்பதால் ஹிந்து மதத்திடம் ஒரு குறைவான அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஜன சமுதாயம் ஒழுங்காக வளர்வதற்கு பலவிதமான காரியங்கள் நடக்க வேண்டி இருக்கிறது என்பதையும், ஜனங்கள் தேக ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் பலதரப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் கவனித்துத்தான் அத்தனை பேருக்கும் ஒரே போன்ற தர்மங்களை வைக்கக்கூடாது. ஒரே போன்ற அனுஷ்டானங்களையும் பணிகளையும் கொடுக்கக்கூடாது என்று தீர்மானம் பண்ணி அவரவரும் இருக்கிற இடத்திலிருந்து மேலே போவதற்கு வசதியாக வர்ண விபாகம், ஜாதி பிரிவினை என்று நடைமுறையில் சொல்வது என்று நம் மதத்தில் பண்ணியிருப்பது. இது சமூக ஒழுங்கு. ஜன சமுதாயத்துக்கு தேவையான அத்தனை பணிகளும் போட்டா போட்டி இல்லாமல் தலைமுறை கிரமமாக தட்டின்றி நடந்து வருவதற்கு ஏற்றபடி இந்த ஒழுங்கில் காரியங்களை பிரித்து கொடுத்தார்கள். இதே மாதிரி ஒரு தனி மனுஷனுக்கும் வாழ்க்கையில் ஒழுங்கான முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமென்றே அவன் ஒவ்வொரு ஸ்டேஜாக பக்குவமாகிக் கொண்டு போவதற்கு வசதியாக பிரம்மச்சாரியம், கார்ஹஸ்தியம், இல்லறம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று ஆசிரம விபாகம் செய்யப்பட்டது. அஹிம்சை போன்ற உயர்ந்த தர்மங்களை சகலருக்கும் உடனடி அனுஷ்டானமாக வைத்தால் எவருமே அனுஷ்டிக்க முடியாமல்தான் போகும். அதனால் ஜனங்களுக்கு ஐடியலாக ஒரு பிரிவை வைத்து அவர்களுக்கு மட்டும் அதை தீர்மானமாக வைத்தால் அவர்கள் அதை ரொம்ப உஷாராக ஒரு பெருமிதத்துடன் காப்பாற்றி வருவார்கள். இந்த ஐடியல் படி நாமும் செய்து பார்க்கணும் என்று மற்றவர்களும் ஓரளவுக்காவது நிச்சயம் பின்பற்றுவார்கள் என்றுதான் தர்மங்களை பாகுபடுத்தியது. பிரத்யக்ஷத்தில் பார்த்தால் இன்றைக்கு பௌத்த தேசங்களில்தான் பிக்ஷுக்கள் கூட மாம்ச போஜனம் செய்கிறார்கள். அங்கே எல்லாமும் சைன்யம், யுத்தம் என்று ராஜாங்க ரீதியிலும் கொலை கொள்ளை என்று தனி மனுஷ ரீதியிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நம் தேசத்திலேயே அசோகனை தவிர பௌத்த ஜைன ராஜாக்களாக இருந்தவர்கள் யாரும் சண்டையே போடுவதில்லை என்று இருந்துவிடவில்லை. ஆனாலும் தங்களுடைய மத கொள்கைக்கு இது சரியாக வரவில்லையே என்று அவர்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணி கொண்டு இரண்டும் கெட்டானாக இருந்த சமயங்களில்தான் தேசத்திலே வலுவாய்ந்த பேரரசுகள் இல்லாமல் போய் அந்நிய தேசத்தார் படையெடுத்து வந்திருக்கிறார்கள். அப்புறம் அவர்களும் பௌத்த ஜைன அரசர்களும் யுத்தம் செய்வது என்றுதான் ஆரம்பிக்க வேண்டி வந்தது. அதாவது தங்களுடைய மதத்திற்கு விரோதமாக போக வேண்டி வந்தது. பாகுபாடு செய்யாமல் எல்லா தர்மமும் எல்லாருக்கும் என்று வைத்த மதங்களில் இப்படி பாகுபடுத்திய நம் மதத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவாவது தர்மங்களை உறுதியாக நடத்தி காட்டி அதனாலேயே மற்றவர்களையும் ஓரளவு அவற்றில் போகச் செய்வது போல கூட இல்லாமல் அத்தனை பேரும் தர்மங்களை விடுவதில்தான் சமமாக இருக்கிறார்கள் என்று ஆகியிருப்பதோடு அவர்கள் யாவரும் தங்களுடைய மத விதிகளை புறக்கணித்தார்கள் என்ற பெரிய தோஷத்திற்கு ஆளாகும்படியும் ஏற்பட்டிருக்கிறது. வைதீக மதத்தில் அதிகாரி பேதம் என்பதாக பாகுபடுத்தி தர்மங்களையும் காரியங்களையும் கொடுத்திருப்பதுதான் ஏதோ ஒரு ஜாதியாருக்கு மாத்திரமின்றி சகலருக்குமே நிரம்ப ஆத்ம ஸ்ரேயஸை அளித்திருக்கிறது என்பதற்கு ஒன்று சொன்னால் போதும். இந்த ஒரு மதத்தில்தான் சகல ஜாதிகளிலும் ஒவ்வொரு ஜாதியிலுமே மகான்களும் ஞானிகளும் ஏகமாக தோன்றி லோகம் பூராவிலுமே நம் நாட்டைத்தான் லேண்ட் ஆஃப் சயின்ஸ், மகான்களின் நாடு என்று கொண்டாடும்படியாக பெருமை ஏற்பட்டிருக்கிறது. சமூக வாழ்வு நின்று நிலைத்த மகோன்னதமான கலாச்சாரமாக நம் நாடு ஒன்றிலேயே எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக உறுதிப்பட்டிருப்பதும் நம் மதம் பாகுபடுத்தி கொடுத்துள்ளபடி சமூகத்தில் பல வர்க்கத்தினரும் தங்கள் தங்கள் காரியங்களை செவ்வனே செய்து கொண்டு மொத்த சமுதாயமும் கட்டுக்கோப்புடன் ஒழுங்காக முன்னேறும்படி செய்ததால்தான் பாபிலோனியன் சிவிலைசேஷன் நாகரிகம், ஈஜிப்ட் சிவிலைசேஷன், கிரீக் சிவிலைசேஷன் என்று ஆதி காலத்தில் கொடிக்கட்டி பறந்த பெரிய சமுதாய மரபுகளெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிருக்க, வெளியே இருந்தும் உள்ளே இருந்தும் எத்தனையோ தாக்குதல்களை பெற்றும் இந்த ஹிந்து சிவிலைசேஷன் மாத்திரம் சாவேனா பார் என்று ஜீவனோடையே இருந்து கொண்டிருக்கிறதென்றால், இப்படி இதற்கு ஸ்பெஷலாக சக்தி ஊட்டுவதற்கு மற்ற சிவிலைசேஷன்களில் இல்லாததாக என்ன இருக்கிறது? இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற அமர நடுநிலையில் இருந்து கொண்டு ஆலோசித்து பார்த்தால் நம் சிவிலைசேஷனில் மட்டுமே உள்ள வர்ணாசிரம விபாகம்தான் காரணம் என்று தெரியும். அதாவது இந்த ஏற்பாடுதான் ஒரு பக்கம் தனி மனுஷர்களின் ஆத்மாபிவிருத்திக்கு போஷனை கொடுத்து இத்தனை மகான்கள் தோன்றும்படி பண்ணியிருக்கிறது. ஐடியல் நிலைக்கு என்றே ஒரு பிரிவை மட்டும் வைத்தால் அதில் நிறைய மகான்கள் தோன்றுவதும் அவர்களை பார்த்து மற்ற பிரிவினரிலும் பலர் பிரயத்தனம் பண்ணி அந்த மாதிரி ஆவதும் இயற்கைதானே. ஒரு பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர்கள் கண்ட ஞானமும் பக்தியும் சாந்தமும் அன்பும் அந்த பிரிவுக்கு மாத்திரம் சொந்தமாக நின்றுவிடாமல் சமூகம் பூராவும் ரேடியேட் ஆவதால் எல்லா பிரிவுகளிலும் மகான்கள் தோன்ற வழிகொள்கிறது. இன்னொரு பக்கம் வர்ணாசிரம விபாகம்தான் இந்த தேசத்தின் பெரிய ஜன சமுதாயம் முழுவதுமே ஜீவசக்தி குன்றாத பெரிய நாகரிக மரபாக வலுப்படுத்தி காத்து கொடுத்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய Deivathin kural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, மகாபெரிவா பொன்மொழிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.